Hi friends, welcomes to our channel. இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சிம்பிளான ல லஞ்ச் மெனு தான். ஏன்னாக்கா இந்த வெயிலில் நின்று எதுவும் செய்ய முடியல, ரொம்ப ஸ்வெட் ஆகுது, அதனால் எதுவும் செய்ய முடியல. அது இல்லாமல் நாங்கள் பொதுவாகவே வெஜிடேரியன் தான் செய்வோம். வீக்லி ஒன்ஸோ ரேராக ட்வைஸோ தான் நான் வெஜிடேரியன் செய்வோம். பார்ப்போம் வாங்க இன்றைக்கி என்ன ஸ்பெஷல். சூடாக இருக்காமோ? நல்லா சூடான சாதம் ஆவி பறக்க இப்போ தான் வடித்தேன். அதுக்கு ரொம்ப சிம்பிளாக சூப்பரான பருப்பு சாம்பார், எங்கள் ஊர் ஸ்டைலில் செய்கிற பருப்பு சாம்பார். பருப்பு சாம்பாருக்கு முட்டை உடச்சி ஊற்றி செஞ்ச கேரட் பொரியல் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து இது போல் கொடுத்தா தான், முட்டை ஒன்று உடச்சி ஊற்றினா தான் கேரட் சாப்பிட்றாங்க. அதுக்காக முட்டை உடச்சி ஊற்றி செஞ்ச கேரட் பொரியல். இதோட நேற்றுனாக்கா சாம்பார்னவே கண்டிப்பாக பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதுக்கு கடிச்சிக்க அப்பளம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். இது மாதிரி சிம்பிளாக சாப்பிட யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இது மாதிரி வெஜிடேரியனில் சிம்பிள் மெனு பிடிக்குமா, இல்லைனாக்கா நான் வெஜிடேரியன் மாதிரி வா வீக் ஃபுல்லாகவே நான் வெஜிடேரியன் சாப்பிட பிடிக்குமான்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ண நினச்சா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
Thanks to வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.